காலம் கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்களை வாசிக்கவும் கேட்கவும் அதை கை கொள்வதற்குமான காலம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். காலையில எந்திரிச்சு தினம் வாக்குத்தத்த வசனங்கள் படிங்க, நல்லது. ஆனா அது பின்னாலேயே போயிட்டு மத்ததெல்லாம் அலட்சியப்படுத்திடாதீங்க. ஒரு காரியத்தை நான் பிராங்கா சொல்ல விரும்புகிறேன். பல ஊழியர்கள் நான் பேசி பார்த்த போது இந்த வெளிப்படுத்தின விசேஷம், கடைசி காலம், முடிவு, இது போன்ற புத்தகங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் வாசித்ததே இல்லை. எனக்கு நல்லா தெரியும், நல்ல போதகர்கள் இருக்கிறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். நான் பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே இதெல்லாம் பைபிள்லையா இருக்குன்னு கேட்பாங்க. நாங்க இதெல்லாம் வாசித்ததே இல்லையேன்னு சொல்லுவாங்க. ஒருவர் சொன்னார், வெளிப்படுத்தின விசேஷத்தை படிச்சா ஒரு மாதிரி அது என்னன்னு ஒண்ணுமே புரியல, நாங்க படிச்சதே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப காரணம் என்னன்னு சொன்னா, நம்மை பொறுத்தளவுல இப்போ வேதம் என்பது நம்மை சாந்தப்படுத்தக்கூடிய, ஆற்றுப்படுத்தக்கூடிய, நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் பொறுக்கி எடுத்து படிக்கிறோம். இது உங்களை சந்தோஷப்படுத்தும், ஆனால் பாதுகாக்காது. எந்த வசனம் பாதுகாக்குமா? எந்த வசனம் இந்த இருண்ட காலத்திலே நம்மை நடத்துமா? கர்த்தருடைய தீர்க்க தரிசன வசனம். ஒவ்வொன்றுக்கும் அதிகாரம் கொடுத்து அதிகாரத்தோட நடத்தும் போது நமக்கு அதை செய்யலாமா செய்ய வேணாமான்னு தெரியாது. சின்ன உதாரணத்துக்கு பாருங்க, அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு வரும் பொழுது எல்லா வியாபாரங்களையும் ஒருங்கிணைத்து தன்னுடைய அடையாளமான முத்திரையை ஒருவன் வாங்கலைன்னா அவன் எந்த பொருளையும் வாங்க முடியாதபடிக்கு செய்தது. எப்படி ஒரு அடையாள கார்டு போட்டு இன்னைக்கு இந்த கார்டு இல்லாம நீங்க எங்கேயும் போக முடியாது, ஒரு வங்கியில பண பரிவர்த்தனை செய்ய முடியாது. இப்படிலாம் நமக்கு நிறைய கட்டளைகளை கொண்டு வந்து நம்ம அறியாமல் இந்த சிஸ்டத்துக்குள்ளே உட்பட்டு விடுகிறோம். இதே மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து வலது கையிலாவது நெற்றியிலாவது தன்னுடைய முத்திரையை தரிக்கணும் அப்படின்னு நிர்பந்தம் பண்ணுவான். இது வந்தாதாங்க நீங்க ஒரு பொருளை வாங்க முடியும், பிள்ளைகளை கொண்டு ஸ்கூல்ல சேர்க்க முடியும், ஆஸ்பத்திரியில போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள முடியும். எங்க போனாலும் இந்த அடையாளத்தை கேட்பான். அப்படி வந்துருச்சு. ஒரு இது போட்டாச்சு, ஆர்டர் போட்டாச்சு, அதிகாரமே கையில கொடுக்கப்பட்டாச்சு, சட்டம் வந்துருச்சு. இப்ப என்ன செய்யணும்? வாங்கலாமா வாங்கக்கூடாதா? வேதத்துல படிச்சு பார்த்தா சொல்லுது, வாங்குனா நீங்கள் பரலோகத்துக்குள்ளே வர முடியாது. இரண்டாவது மரணமாகி அக்னியும் கந்தகம் எரிகிற கடல்ல மிருகத்தின் முத்திரை தரிக்கப்பட்டவர்கள் தள்ளப்பட்டார்கள்னு வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரத்துல சொல்லுகிறது. வாங்கலைன்னா பூமியில வாழ முடியாது. இப்ப நாங்க என்ன செய்யணும் தெரியல பாத்தீங்களா? ஏதோ ஒரு இருண்ட நேரமா வந்துருச்சு பாத்தீங்களா? மனதை குழப்பப்படுத்துகிற ஒரு காரியமா வந்துருச்சு பாத்தீங்களா? இந்த நேரத்துல என்ன செய்யணும்? இப்பதான் அந்த விளக்கு நமக்கு தேவைப்படுகிறது. அந்த தீர்க்க தரிசன வார்த்தையில இந்த காலத்தை எப்படி எதிர்கொள்வது என்ற காரியம் இருக்குது. இப்போ இவர்கள் அதிகாரம் பெற்று பரிசுத்தவான்களுடைய சண்டை போடுவானாமே, அவருடைய பரிசுத்தத்தை குலைத்து விடுவதற்கு அல்லது அவனை எப்படியாவது விசுவாசத்தை மறுதலிக்க வைப்பதற்கு ஒரு சண்டை போடுறானே, இப்ப இந்த சண்டை அவன் சண்டைக்கு வரும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி சண்டை போடணும், வந்துருச்சு போராட்டம், என்ன செய்யணும் தெரியாதுல்ல. அதை தெரிய வைக்கிறது தான் அந்த இருண்ட காலத்துல இந்த விளக்கு நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கை இப்பதான் நீங்க பயன்படுத்த வேண்டிய காலம். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, இனி வருகிற நாட்கள்ல வாக்குத்தத்தத்தை படிங்க, வேண்டான்னு சொல்லல. சங்கீதத்தை படிச்சு தியானம் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. மற்ற வார்த்தைகளை படிக்க. ஆனால் பிரதானமாய் இந்த காலங்கள்ல தீர்க்க தரிசன வார்த்தைகளை ஆராய்ந்து படியுங்க, கவனிச்சு படியுங்க. உணவுப் பொருள் தான். ஒரு நண்பர் வந்து தன்னுடைய பிரசங்கத்திலே சொன்னார், கருவேப்பிலையை தான் தூக்கி வெளியே போட்டுறீங்களே, அதை வாங்குறதுக்கு ஏன் காய்கறி கடையில அவ்வளவு சண்டை போடுறீங்கன்னு கேட்டார். வந்து வாங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடியா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு தானே வாங்குற, சாப்பிட்றியா நீ, அதை வந்து அப்படியே எடுத்து ஒதுக்கி வச்சிடுறீங்களே. அது மாதிரி இன்னைக்கு கர்த்தருடைய வேதத்துல ஒதுக்கப்படுகிற காரியங்கள் தீர்க்க தரிசன வார்த்தைகள். அதை விட்டுட்டு நமக்கு சந்தோஷப்படுத்தணும், அந்த நேரத்துல நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கணும், அந்த நேரத்துல நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும். அந்த வாக்குத்தத்த வார்த்தையை விதவிதமான மாடுலேஷன்ல பேசுவாங்க. இன்று முதல் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதி, உடனே நமக்கு அப்படி ஆவியில் நிறையணும். அது ஆசீர்வதிக்கப்படுறோமா ஆசீர்வதிக்கப்படலாமா அது அப்புறம். நான் அதற்காக அந்த வார்த்தைகளை தப்பு சொல்லல, அதை படிக்க கூடாதுன்னு சொல்லல. நீங்கள் படிக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது, அதை சுட்டி காட்ட விரும்புகிறேன். இந்த காலத்துக்கு நீங்கள் பிரதானமாய் படிக்க வேண்டியது கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள். அதுவும் இந்த தீர்க்க தரிசனங்கள் என்று கடைசி காலத்தை குறித்து உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களை வேதம் நமக்கு பரிந்துரை செய்கிறது. அதை வாசிக்கணும், அது சம்பந்தமான செய்திகளை கேட்கணும், அவைகளை கடைபிடிக்கணும். அதுல ஒவ்வொன்றிலும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இருள் அதிகாரம் பெறுகிற காலங்கள்ல நீங்கள் நடப்பதற்குண்டான பாதையை, வெளிச்சத்தை இந்த வசனம் சுட்டி காட்டும் என்று பேதுருவின் புஸ்தகம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. அதனால 2025 இருந்து இனி வருகிற வருஷங்கள் தீர்க்க தரிசன ஆண்டு. தீர்க்க தரிசன வார்த்தைகளை கை கொள்ளுங்க, வாசிங்க, புரியலன்னா கேளுங்க, மறுபடி மறுபடி வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. அதுலதான் நீங்க இந்த காலத்தை கடப்பதற்கும் காலத்தை சமாளிப்பதற்கும் உங்கள் விசுவாசத்தை இழந்து விடாமல் இருப்பதற்கும் பெரிதான பாதையும் மார்க்கமும் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். என்ன விதத்துல பாக்கியவான் அவன்? இந்த அதிகாரங்கள் எதுனாலையும் அவன் பாதிக்கப்பட மாட்டான். இந்த அதிகாரம் எதுனாலையும் பாதிக்கப்பட மாட்டான். அப்படிலாம் நடக்குமாங்க? ஆமா, இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி என்று வேதம் சொல்லுகிறது.
அப்புறம் வேற என்ன பாக்கியவான்? இந்த இருண்ட காலத்துல கையில ஒருத்தர் லைட் வச்சுட்டு போறான், அவன் பாக்கியவான் இல்லையா? பஞ்ச காலத்துல தான் உண்ணுவதற்கு ஒரு ஆகாரத்தை தன்னுடைய மடியில வச்சிருக்கிறானே, அவன் பாக்கியவான் இல்லையா? இருண்ட காலத்தில் தன் உயிரை காப்பாற்றுவதற்கு ஒரு கவசம் வச்சிருக்கிறானே, அவன் பாக்கியவான் இல்லையா? கொள்ளை நோய்கள் பரவும் போது அவைகளை எதிர்ப்பதற்கான சக்தியை தனக்குள்ள வச்சிருக்கிறானே, அவன் பாக்கியவான் இல்லையா? அதைத்தான் வேதம் சொல்கிற, இருண்ட காலங்களிலே உங்கள் கையில ஒரு விளக்கு இருந்தா நீ பாக்கியவான் இல்லையா? இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் கர்த்தருடைய விளக்காக இருளிலே நம்மை நடத்தக்கூடிய வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை கவனத்திலே வச்சுக்குங்க. அது ஒவ்வொன்றையும் வாசிச்சு பாருங்க. இப்ப நம்ம எந்த காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம், இதுல என்னென்ன நடக்க போகுது, கர்த்தர் என்ன கிரியை செய்ய போறாரு, நான் எப்படி தப்பிக்கணும், இது எனக்கு என்ன புத்திமதி சொல்லுகிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில வரும்போது நான் அதை எப்படி எதிர்கொள்ளணும், இந்த விளக்கு என்னை எப்படி நடத்த போகிறது என்பதை குறித்து உங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த வருஷத்துல வேதத்தை படிங்க. நான் அதனால இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த வாக்குத்தத்த வசனமே நான் கொடுக்கல. அதை விட மேலான கர்த்தரிடத்தில் இருண்ட காலங்களில் உங்களை நடத்தும் விளக்கை கையில கொடுத்திருக்கிறேன். உங்க கையில லைட்டே இருக்குது என்பதை உங்களுக்கு அடையாளப்படுத்தி காமிச்சு கொடுத்திருக்கிறேன். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் உங்களை பாதுகாப்பாகவும் பாக்கியமாகவும் நடத்தி கொண்டு போய் கர்த்தருடைய வருகையிலே காணப்படவும் அல்லது கர்த்தருடைய ராஜ்யத்திலே உங்களை கரை திரை பிழையற்றவர்களாக நிறுத்தவும், ஒருவேளை உங்களை பரலோகத்துக்குள்ளே கொண்டு போனா கூட கர்த்தருடைய காரியத்திலே கரத்திலே நீங்கள் நிற்கும்படிக்கும் உங்களை வழி நடத்தும். ஏனென்றால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீங்க. ஏதோ ஒரு காலத்துல இல்ல, முடிவு காலத்துல, சமீபமா இருக்கிற காலத்துல, கடைசி காலத்துல நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். தலைகளை தாழ்த்தி ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நீர் பேசி சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக கோடான கோடி துதிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் செலுத்துகிறோம். நாங்கள் இதுவரைக்கும் உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை குறித்து கவனப்படவே இல்லை ஆண்டவரே. ஆனால் எங்களை சுற்றிலும் நடக்கிற பயங்கரங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவரே, காலங்கள் எவ்வளவு கொடுமையானது என்றும் வேதத்தில் சில வசனங்களை வாசித்த போது எதற்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது என்பதை வாசித்து நாங்கள் பயத்தோடு இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வசனம் எங்களை தேற்றி, இருட்டை பார்த்து பயப்படாத, உன் கையில ஒரு விளக்கை தந்திருக்கிறேன் என்று நீர் தந்த அந்த நல்ல தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தின் துவக்கம் முதற்கொண்டு என்னுடைய மனதை, என்னுடைய பார்வையை ஆண்டவரே தீர்க்க தரிசன வசனங்களை நோக்கியும் தீர்க்க தரிசன வார்த்தைகளை நோக்கியும் அவைகளை கை கொள்ள வேண்டும் என்கிற வைராக்கியத்தை நோக்கியும் நாங்கள் நகர்த்தப்பட உதவி செய்தருளும். இனி வருகிற எந்த தீமையின் அதிகாரத்தின் நாட்களிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட ஒருவரும் ஆண்டவரே ஒருவரும் ஆண்டவரே பாதிக்கப்படாதபடி கர்த்தருடைய கரம் அவர்களை வழிநடத்தட்டும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய இளம் தலைமுறையை குறித்து கவலைப்படுகிறோம். ஆண்டவரே, குழந்தைகளை குறித்து வருத்தப்படுகிறோம். ஏனென்றால் இனி வருகிற பயங்கரங்களை நேரடியா பார்க்க போறவங்க அவங்கதான். ஆண்டவராகிய தேவன் இப்பொழுதிருந்தே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே, எங்கள் வாலிபர்களுக்குள்ளே தீர்க்க தரிசன வார்த்தைகளை குறித்து கர்த்தர் எழுதி கொடுத்திருந்த கடைசி காலத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வை தருவீராக. வாரிக்கொண்டு போகப்படுகிற ஜன திரளிலே ஒன்றாக நாங்கள் போய்விடாதபடி கர்த்தருக்கென்று சாட்சியாக நின்று கர்த்தருடைய வருகையிலே நாங்கள் கரை திரை பிழையில்லாமல் உம்மை எதிர்கொள்ளத்தக்கதான ஞான பாக்கியத்தை கர்த்தர் தருவீராக. எங்களுக்கு நன்மையும் கிருபையும் சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டியருளும். இந்த குடும்பங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய பிரசன்னம் கடந்து வரட்டும். அவர்கள் வேதத்தின் வெளிச்சத்திலே நடக்கிற காரியங்களை விளங்கி கொள்ள அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வின் ஆவியை தந்தருளும். நன்மையை போல காணப்படுகிற தீமைகளை அடையாளம் கண்டு கொள்ளத்தக்கதாக அவருடைய கண்களை நீர் இன்னும் பிரகாசமாய் திறந்தருளும். வருஷம் அவர்களுக்குரியது, நன்மையினால் முடிசூட்டும். கர்த்தர் அவர்களை வழிநடத்தும், அவருடைய தேவைகளை சந்தித்தருளும். எந்த விதத்திலும் உடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு விடாதபடி இந்த வருஷத்தை அவர்கள் உம்முடைய கிருபையினால் கடந்து வர உதவி செய்தருளும். வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, நீரே பொறுப்பெடுத்து உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன்.